Hi friends, welcome back to new video. நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் நான் எப்படி MLM network மார்க்கெட்டிங்கில் போய் மாட்டினேன், அப்புறம் அங்கேருந்து நான் எப்படி தப்பிச்சு வந்தேன்னு சொல்லிட்டு என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து அந்த வீடியோவோட கண்டினியூட்டி வீடியோ தான். இந்த வீடியோ புரியணும்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் புரியும். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா MLMனா என்ன, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்ன, டைரக்ட் செல்லிங்னா என்ன, உண்மையாகவே இதில் வந்து சக்ஸஸ் ஆக முடியுமா முடியாதா அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இது Eagle Vision, நான் உங்கள் சுரேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நார்மலாக ஒரு ப்ராடக்ட் நம்ம கைக்கு எப்படி வருதுன்னா, ஒரு கம்பெனி வந்து ப்ராடக்ட்டை உற்பத்தி பண்ணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, உற்பத்தி பண்ணதே ஒரு டீலர்ஷிப் கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த டீலர்ஷிப் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அவங்க கொண்டு போய் கடைக்காரங்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 ரூபா குட்டே பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ அந்த குட்டே பிஸ்கெட் தயாரிக்க 4 ரூபா செலவாகுதுன்னா 2 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி டீலர்ஷிப் கிட்ட கொடுத்துருவாங்க 6 ரூபான்னு சொல்லி. அவங்க 1 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட 7 ரூபான்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க அது வந்து 1 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி சின்ன சின்ன கடைக்கு வந்து 8 ரூபான்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து 10 ரூபான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவோம். இப்போது இதே அந்த குட்டே பிஸ்கெட்டை செலவு பண்ணி விளம்பரமே போடாமல் 4 ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணி 8 ரூபாய்க்கு வந்து கஸ்டமர்கிட்டே கொண்டு போய் கொடுத்துட்டா கஸ்டமருக்கும் பெனிஃபிட்டு, கம்பெனிக்கும் பெனிஃபிட். இது சிம்பிளாக எப்படி சொல்லலாம்னா, 1 லிட்டர் பால் வந்து 30 ரூபான்னு விவசாயிங்கிட்ட வாங்கி அந்த கம்பெனி வந்து கஸ்டமர்கிட்ட 50 ரூபா 60 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இப்போ அதே அந்த விவசாயியே கஸ்டமருக்கு டைரெக்டாக 40 ரூபான்னு சொல்லி விற்றுட்டா விவசாயிக்கும் லாபம், கஸ்டமருக்கும் வந்து லாபம். இதுக்கு பேர் தான் டைரக்ட் செல்லிங். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களே டைரெக்டாக கஸ்டமருக்கு விற்றா அதுக்கு பேர் தான் டைரக்ட் செல்லிங். ஆனால் எல்லாரும் எல்லா ப்ராடக்ட்டும் இப்படி பண்ண முடியாது. அதுக்கு ஆன வழி தான் MLM network marketing அப்படின்றது. இப்போ எல்லாரும் போய் பிஸ்கட் கம்பெனியில் வந்து பிஸ்கட்டை நேராக வாங்கி சாப்பிட முடியாது. அப்படின்னா இடையில இருக்கிற இன்டர்மீடியேட்டரை தூக்கிட்டு கஸ்டமரையே டிஸ்ட்ரிபியூட்டராக மாற்றணும். அது எப்படின்னா, இப்போ நான் வந்து டைரெக்டாக போய் கம்பெனியில் பிஸ்கட் வாங்கிட்டு வரேன். அந்த பிஸ்கட் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னொருத்தனுக்கு வந்து சஜெக்ஷன் பண்ணுறேன், அவனை வாங்க வைக்கிறேன். இப்போ அதுலேருந்து எனக்கு ஒரு கமிஷன். இப்போ எங்கிட்ட வாங்கினவன் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னொருத்தனை வாங்க வச்சா அதுலேருந்து அவனுக்கு ஒரு கமிஷன், அதுலேருந்து எனக்கும் ஒரு கமிஷன். அது எப்படின்னா, ஏன்னா அவன் எங்கிட்ட வாங்கி தான் அவனுக்கு விற்கிறான். அதனால் இது பேர் தான் வந்து network marketing. இப்போது இது டீட்டெயிலாக வந்து நம்ம ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து கம்பெனி ப்ராடக்ட்னு வச்சுக்கலாம். இது வந்து நான் இது இப்போ எனக்கு கீழே வந்து 2 பேர் வந்து நான் சேல் பண்ணியிருக்கேன், டைரெக்டாக எனக்கு கீழே சேல் பண்ணியிருக்கேன். இப்போது இதுலேருந்து எனக்கு வந்து கமிஷன் வந்து அதிகமாக கிடைக்கும், இவங்க 2 பேர்லேருந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ இவங்க 2 பேரும் அவங்களுக்கு கீழே டைரெக்டாக ஒரு ஒரு சேல் பண்ணியிருக்காங்க.
இங்கே ஒரு சேல், இங்கே ஒரு சேல், இங்கே ஒரு சேல், இங்கே டேரெக்டாக ரெண்டு ரெண்டு சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து இவங்களுக்கு ஒரு கமிஷன் வரும், இதுலேருந்து எனக்கு ஒரு கமிஷன் வரும். ஏன்னா இவங்க வந்து டைரெக்டாக இதுலேருந்து சேல் பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து இன்டைரக்டாக சேல், எனக்கு வந்து இன்டைரக்டாக இவங்க வந்து சேல் ஆகியிருக்காங்க. அதனால் எனக்கு கமிஷன் வந்து கம்மியாக வரும், இவங்களுக்கு வந்து அதிகமாக வரும். இப்போ இவங்களுக்கு கீழே இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் அவங்க அப்படியே பண்ணாங்கன்னா டோட்டலாக இது வந்து 14 பேர் ஆயிடுது இந்த டீமில். இப்போ இதுலேருந்து வர எனக்கு கமிஷன் வந்து இவங்களுக்கு அதிகமாக வரும். இப்போ இவங்கலேருந்து இவனுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும், இதுலேருந்து வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். ஆனால் வந்து கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பர்சன்டேஜ் வந்து குறையும், ஆனால் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதுவே நான் வந்து மூணாவதாக இங்கே ஒருத்தனை வந்து ஜாயின் பண்ண வச்சுன்னா, எனக்கு இல்லை டைரெக்டாக ஜாயின் பண்ண வச்சுன்னா, இப்போ இவன்லேருந்து எனக்கு வர பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும், கமிஷன் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அதே இவங்க வந்து ஒரு மூணாவதாக வந்து ஒரு டைரெக்டாக ஒரு சேல் பண்ணுறாங்கன்னா, இப்போ இதுலேருந்து இவங்களுக்கு வந்து கமிஷன் கொஞ்சம் அதிகமாக வரும். இதுலேருந்து எனக்கு இங்கேருந்து வர கமிஷனை விட இங்கேருந்து வர கமிஷன் எனக்கு அதிகமாக இருக்கும். இது அப்படியே வந்து ஒரு பிரமிடு மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இது அப்படியே மல்டி லெவலில் ஒரு நெட்ஒர்க்காக அப்படியே போய்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்து மல்டி லெவல் மார்க்கெட்டிங், அப்புறம் networkmarketing. இது வந்து ஒரு அருமையான business ஸ்ட்ராட்டஜி. இதை பற்றி இன்னும் நிறைய இருக்குது, டீட்டெயிலாக வேணும்னா சொல்லுங்கள், ஒரு வீடியோ தனியாகவே வந்து போடலாம். அடுத்து இந்தியாவில் இது லீகலா இல்லீகலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் லீகல் தான். இப்படி ஒரு அருமையான business ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி இந்த கவர்மெண்ட் அலோவ் பண்ணாமல் இருக்கும்? அப்புறம் என்ன, இந்தியாவில் லீகல் தான். இது வந்து ஒரு அருமையான business ஸ்ட்ராட்டஜி தான். அப்புறம் என்ன பிரச்சனை, இது வந்து இந்த வேலையை செய்யலாமேன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பிரச்சனை. என்னென்னா, இப்படி டைரக்ட் செல்லிங் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வர எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெரிய பிராண்டடாக இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வழக்கமான ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை வந்து வச்சுருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவங்க பேர் கெட்டுரும். அப்போது பேரே தெரியாத, சேல் வந்து பண்ண முடியாத, விளம்பரம் பண்ண முடியாமல், ஒரு பிராண்டட் ஆகாத ஒரு ப்ராடக்ட் தான் இந்த மாதிரியான MLM மார்க்கெட்டிங்கெல்லாம் வந்து வருவாங்க. அப்படி பேரே தெரியாத வர ப்ராடக்டை MLMல இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வாங்க வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். பெரிய பிராண்டுங்களுக்கு மத்தியில் இது விற்கிறது ரொம்ப கஷ்டம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு புது சோப்பு தயாரிக்கிற கம்பெனி கிட்ட போய் நீங்கள் 20 ரூபாய்க்கு சோப்பை வாங்கி 40 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலான்னா உங்களுக்கு ஒரு சோப்பு மேலே 20 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். அதுவே ஒரு பிராண்டட் சோப்பான டவ் சோப்பு வந்து நீங்கள் வந்து 30 ரூபாய்க்கு வாங்கி 40 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 ரூபாய் கிடைக்கும். ஓகே, இந்த ரெண்டு சோப்பையும் கொண்டு போய் ஒரு கஸ்டமர் கிட்ட 50 ரூபா சோப்பை வந்து நான் 40 ரூபாய்க்கே தரேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்க எந்த சோப்பு வாங்குவாங்க? கண்டிப்பாக டவ் சோப்பு தான் வாங்குவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய பிராண்ட் ஆகி போச்சு. ஆனால் நமக்கு டவ் சோப்பை வந்து 30 ரூபாய்க்கு யார் தருவாங்க? அவங்க தான் ஆல்ரெடி ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை வந்து வச்சுருக்காங்க. அதையும் மீறி நம்ம வந்து டவ் சோப்போட ஒரு நல்ல சோப்பு தயாரித்து கம்மி விலையில கொடுத்தாலும் இதை வந்து கஸ்டமர்கிட்ட நம்ப வச்சு வாங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பொருளை கொடுத்து போய் விற்றுட்டு வர லாபத்தை கமிஷனாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கிட்ட கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எப்படி வந்து ஜாயின் பண்ணீங்களோ அது மாதிரி நீங்கள் இன்னும் 4 பேரை ஜாயின் பண்ணி வைக்கணும், அவங்க இன்னும் 4 பேரை ஜாயின் பண்ணி வைக்கணும். ஜாயின் பண்ணுறதுனா என்ன, சும்மாவா ஜாயின் பண்ண சொல்லுவாங்க? ஏதோ ஒரு அமௌண்ட்டை கட்டி தான் ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. காசு கட்டி நம்ம ஜாயின் பண்ணதும் இல்லாமல் நம்மளை மாதிரி இன்னும் பல பேரை வந்து காசு கட்டி ஜாயின் பண்ண வைக்கணும். எவனோ ஒருத்தன் ப்ராடக்ட்டை நம்ம டென்ஷன் ஆகி விற்கணும். சரி, அப்படி இல்லை சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் சும்மாவும் விட மாட்டாங்க. என்ன பண்ணுற, உனக்கு வந்து டவுன்லைனில் ஆள் சேர்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் போட்டு டென்ஷன் பண்ணுவாங்க. என்ன சொல்ற, சிம்பிளாக சொல்லணும்னா ஆள் சேர்த்த சொல்லுவாங்க. ஓகே, ஒரு சாதாரண ஆள் வந்து இதுக்குள்ளே எப்படி போய் மாட்டுறாங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள்.
நாங்கள் ஒரு புது கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம் சார். அதில் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் போட்டால் போதும் சார். நீங்கள் கொடி சொன்னா சார். ஃபஸ்ட்டு 50,000 கட்டினா போதும் சார். அப்புறம் 2 பேரை சேர்க்கணும் சார். அவங்களையும் 50,000 கட்ட வைக்கணும் சார். அப்புறம் உங்கள் லெவலே வேறு சார். அப்புறம் நீங்கள் புது வீடு வாங்கலாம் சார், புது கார் வாங்கலாம், பையனை பெரிய ஸ்கூலில் சேர்க்கலாம் சார். வருஷத்துக்கு ஒரு தடவை அமெரிக்காவுக்கு டூர் போயிட்டு வரலாம் சார்.
அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா.
சார் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் சார்.
இந்த மாதிரி பல பேர் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நடந்திருக்கும். சதுரங்க வேட்டை படத்தில் சொல்கிற மாதிரி ஒருத்தனை ஏமாத்தணும்னா முதல்ல அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கணும் சாதிக்கணும்னு நினைக்கிற youngsters, அப்புறம் வறுமையில் ஏழ்மையில் இருக்கிற youngsters டார்கெட் பண்ணி லைஃப்பில் சீக்கிரம் செட்டில் ஆயிடலாம், அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், பிடிச்ச மாதிரி வாழலாம். இப்போ ஒரு வேலைக்கு போனால் கூட நீங்கள் கடைசி வரைக்கும் வேலை தான் செய்யணும், உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. ஆனால் இதில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம், லைஃப்பை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆசையை வந்து முதல்ல தூண்டுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மைண்ட் வாஷ் பண்ணி வேறு வேலைக்கே போக முடியாத நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்துடுவாங்க. அதுதான் லைஃபு, அதான் சரி, மற்றவங்க செய்கிற வேலையெல்லாம் எதுவுமே சரியில்லை அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு உங்களை வர வச்சிருவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் தியரிட்டிக்கல் படி சரிதான், ஆனால் ரியாலிட்டிக்கு அது ஒத்து வரதில்லை. அதுதான் உண்மை. அடுத்து நம்மளை மைண்ட் வாஷ் பண்ணி ஏமாத்துறதுக்கு இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றது சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். புதுசாக போன நம்மளை மாதிரி ஆட்களெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு ஒருத்தனை பேசுறதுக்கு வர வைப்பாங்க. அவன் வரும்போது ஏதோ சிஎம்ஏ வர ரேஞ்சுக்கு பில்டப் கொடுப்பானுங்க, கை தட்டுவானுங்க, மாலை போடுவானுங்க, கட்டி பிடிப்பானுங்க, என்னென்னமோ பண்ணுவானுங்க. நம்மளும் ஏதோ பெரிய ஆள் தான் வராங்க அப்படின்னு நம்புவோம். அவன் வந்து பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவான். நான் வந்து ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், எனக்கு வந்து சோத்துக்கே வழி இல்லை, நான் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து வாழ்கிறதுக்கே வழி இல்லாத போது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி கம்பெனி இருக்குது ஜாயின் பண்ணிக்கூடான்னு சொன்னான். நானும் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு டவுட் வந்தது, இந்த கம்பெனி வந்து ஒரு ஃப்ராடு கம்பெனி, சரியில்லை அப்படின்றது எனக்கு டவுட் வந்துடுச்சு. உங்களை மாதிரியே எனக்கு வந்தது. நான் போய் என் ஃப்ரெண்டுக்கார சொன்னேன், இது ஃப்ராடு கம்பெனி தான்டா அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து என்ன சொன்னான்னா, இது வந்து ஒரு அருமையான கம்பெனி, இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது மிஸ் பண்ணிடாத, உனக்கே போக போக தெரியும், நீ வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னதுக்கப்புறம் நானும் சரி வெயிட் பண்ணி பார்த்தேன். போக போக நானும் புரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து பயங்கரமான ஒரு நல்ல கம்பெனி, என் வாழ்க்கையே மாறிடுச்சு, நான் இப்போ வந்து பல லட்சங்கள் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் கேட்டுட்டு ஓ my God, நம்மளை மாதிரி இருந்துட்டு இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆகியிருக்காரு, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு நம்மளாம் நம்புவோம். ஆனால் உண்மை என்னென்னா, இது எல்லாமே சத்தியமான சுத்தமான பொய், ஒன்று கூட உண்மை கிடையாது. எல்லாமே கம்பி கட்டுற கதை தான். அது கூட பரவாயில்ல. அடுத்து ஒருத்தன் வந்தான், அவன் பாக்கெட்லேருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்தான், ரெண்டா கிழிச்சு போட்டு இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது, இல்லை ஈஸியாக சம்பாரிச்சிடும் அப்படின்னு சொன்னான். பார்க்குற நமக்கு எப்படி தெரியுமா தோணும், ஓ my God வேற லெவல், 500 ரூபாவே ரெண்டா கிழிச்சு போட்டானே, பெரிய ஆள் தான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதெல்லாம் நான் புதுசாக போகிறவங்களுக்கு போடுற தூண்டுன்னு சொல்லிட்டு அப்போ நம்மளுக்கு தெரியாது. அதுக்கடுத்து என்னன்னா, எப்படியெல்லாம் ஒருத்தனை வந்து ஏமாற்றி வர வைக்கலாம் அப்படின்றதுக்கு கிளாஸே எடுப்பானுங்க. ஒரு ஈவினிங் 4 மணிக்கு மேலே தான் ஃபோன் பண்ணணும், அப்போ தான் ஃப்ரீயாக பேசுவாங்க. காலையெல்லாம் பிஸியாக இருப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. அப்படியே ஃபோன் பண்ணாலும் நம்ம வந்து இந்த வேலை தான் செய்கிறோன்னு வந்து சொல்லக்கூடாது. அப்படியே ஜாலியாக கேஷுவலாக வந்து பேசுகிற மாதிரி காட்டிக்கணும். அப்புறம் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி காட்டிக்கணும். அப்புறம் அவனே கேட்பான் நீ என்ன வேலை செய்கிறேன்னு, அப்போ தான் வந்து சொல்லணும். அப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவனே வந்து எனக்கும் வேலை இருக்கான்னு கேட்பான். கேட்ட உடனே வேலை இருக்குன்னு சொல்லக்கூடாது, கேட்டு சொல்லணும். கேட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லணும். அப்புறமா மறுபடியும் அவன் ஃபோன் பண்ணி கேட்டான்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா வச்சுக்கேன், அதுக்கு அவன் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பான். அப்பாடி நமக்கு மட்டும்தான் ஒரே ஒரு வேலை இருக்குது போயிடலாம் அப்படின்னு நினைப்பான். அடுத்து அவன் ஃபோன் பண்ணால் உடனே எடுக்கக்கூடாது, ஏன்னா பிஸியாகிற மாதிரி காட்டிக்கணும் இல்லையா. ரெண்டாவது முறை ஃபோன் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஃபோனை எடுக்கணும். இந்த மாதிரி வந்து பல வேலைகளை வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு வந்து சொல்லி தருவானுங்க. இது சொல்லலாம் நிறையா சொல்லணும்னா இன்னும் ஒரு 10 வீடியோ போடலாம், ஒரு வீடியோ பத்தாது. ஒரு ஆடியோ போடுறோம், அதை மட்டும் கேளுங்க.
MLM இது ஒரு ஏமாத்து தொழில், மோசமான தொழில், பித்தலாட்டம். எங்க எம்டி என்னை பார்த்து கேட்டாரு, இதை ஏன் நீ மாத்தக்கூடாது, உன்னால முடியும்னாரு. அதை நான் நம்பினேன். அப்படி நம்பினதுனால தான் நான் இங்க நிக்கிறேன். என்னோட BMW car வெளியில நிக்குது.
கல்யாணம் பண்ண நீ சொல்ற, நீ பார்த்து பண்ணுவியா இல்லை வேற யாருன்னா சொல்றவங்க பார்த்து பண்ணுவியா?
நான் தான்டா பார்த்து பண்ணுவேன். இப்போ யார்கிட்ட கேட்க சொல்கிற சொல்லு, யாரும் காசு தரல, என்ன பண்ண சொல்கிற?
யாரும் காசு தரலையா?
ஆ
அதெல்லாம் பார்த்துக்கலாம் வா. மேவனில் ஸ்டார்ட் பண்றதுக்கு நீ தான் காசு இல்லைன்னு சொல்ற.
பார்க்குறேன், கேட்டு தான் பார்க்குறேனே.
ஏய் சீக்கிரம் கேட்டு பாருடா. டேய் உனக்கு எவ்வளோ அவர் எவ்வளோ கெஞ்சி அவர்கிட்ட வாங்கி தந்தார். வாய்ப்புன்றது ஒரு வாட்டி கிடைக்கும், ரெண்டாவது வாட்டி கிடைச்சிருக்கு. காசுலயும் அவர் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் தராரு. இன்னும் கூட ஒரு 2 நாள் கூட எக்ஸ்ட்ரா கூட வாங்கிக்கலாம். ஆனா நீங்க வந்து அவர்கிட்ட திருப்பி கேட்கணும்.
ம்.
டேய் மச்சான் நாளைக்கு கிளம்பி வா மச்சான், பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, நான் இன்னும் 2 நாள் கூட சேர்த்து கூட வாங்கிக்கலாம், பேசலாம். ஜூனியர் இவால
கிளம்பி வந்துருவேன்டா, சும்மா தான் வரணுமே. கிளம்பி சும்மா வந்து என்ன பண்ண சொல்கிற?
நீ கிளம்பி வா, பார்த்துக்கலாம்,
ஏற்கனவே
கேட்கலாம். நான் எதனா ரெடி பண்ணி தரேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. 10,000 இருந்தால் போதுமா? நான் ரெடி பண்ணி தரேன் 10 ரூபா.
இல்லைடா, இது சரிப்பட்டு வராது.
என்னடா சரிப்பட்டு வராது சரிப்பட்டு வராதுன்னு இருக்கிற?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
வேணாங்கிறாங்கடா வீட்டில், நான் என்ன பண்ணட்டும்?
வீட்டில் என்ன சொன்ன நீ?
இதே இந்த மாதிரி கோர்ஸ் படிக்கிறேன் அப்படின்னா இப்போ எங்கே இப்போதைக்கு இங்கேயே இரு, எங்கே போய் வெளியில் போயிட்டு இருப்ப அப்படிங்கிறாங்க.
டேய் வீட்டில் நீ ஒழுங்கா சொல்லி புரிய வச்சுட்டு வா. இந்த கோர்ஸ் படித்தா நம்மளுக்கு ஒரு மாசத்துக்கு 25,000 சேலரி வருது, வேற எங்கேயுமே கிடைக்காது, இந்த இடத்துல நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குதுன்னு நீ தான் சொல்லணும்.
பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இது ஒரு அற்புதமான தொழில்.
அது உனக்கு தான் தெரியும், அவங்களுக்கு அது தெரியும். வீட்டில்
ஏண்டா இரு, நான் இப்போ 3 பேர்த்த இன்வைட் பண்ணுறேன். அவங்க போய் யாரை பண்ணுவாங்க சொல்லு? அவன் யாருமே பண்ணலன்னா அவன் சும்மா தானே இருப்பான்.
அவங்க டேய் நீ ஏன் பண்ணக்குள்ள அவன் எப்படா பண்ணாம இருப்பான்? இப்போ எங்க அண்ணன் இப்போ சுமியன் சீனியர் எங்க அண்ணனை பண்ணாரு. எங்க அண்ணன் என்னையே பண்ணாம நான் வந்து உன்னையும் பண்ணேன். அதே மாதிரி நீ வந்து வேற ஒருத்தனை பண்ணுவ, இன்னொருத்தன் உனக்கு கீழே ஒருத்தன்.
அதுதான்டா வேற யாருமே இல்லை, வரமாட்டாங்கடா சத்தியமா. எல்லாம் வேலைக்கு போறானுங்கடா. நான் கூப்பிட்டது விட்டுட்டு வந்துருவாங்களா சொல்லு?
டேய் நான் உனக்கு நெட்ஒர்க் தான்டா, நான் உனக்கு நெட்ஒர்க் பிடிச்சி தரேன் வாடா. டேய் லூஸ் ஆட்டம் பேசிட்டு இருக்கான். நெட்ஒர்க் தானே உனக்கு பிரச்சனை, அதானேன்றா உனக்கு பிரச்சனை. ஹலோ, உனக்கு அதானே பிரச்சனை.
ஆ
நான் உனக்கு எத்தனை ஐடி, நான் 2 ஐடி ஒரு ஐடியாச்சும் போட்டு தரவா? ஒரு ஐடியிலே நீ இன்ஃபுளுன்சர் ஆகலாம்.
இல்லடா வேணாம். நீ ஏசி ஏபி அவனாட்டி ஒரு 5000 காசு மட்டும் கொடு போதும்.
புரியல?
இல்லை நீ ஏபிஓ ஆயிட்டுன்னா வருங்காலத்தில் இப்போ ஒரு 5000 மட்டும் காசு கொடு போதும் அதுவே.
டேய் முட்டாள் மாதிரி பேசாத மச்சான்.
உண்மையாலும் தான்டா நீ நல்ல நிலைமைக்கு வந்து உன்னை பார்த்தா போதும் எனக்கு, அதுவே சந்தோஷம்.
என்ன மனுஷன்?
டேய் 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 ஏன்டா டேய் நீ கஷ்டப்படுறன்னு தான் நான் உன்னை கூப்பிட்டேன்.
இல்லடா நான் கஷ்டப்படுறது அவ்வளோதான். அது எழுதுன்ட்டு மாற்ற முடியாது, விட்டு பார்த்துக்கலாம்.
டேய் எழுதுனது எவன்டா எழுதலாம், நீ தான்டா மாத்தி எழுதணும்.
கஷ்டப்படாம என்ன
ஏன்டா லூசாட்டம் பேசுற? உன் பிள்ளை இது நீ மாத்தி எழுதுறான்னா உன் பிள்ளைக்கும் அதே கஷ்டத்தை கொடுக்கலான்னு பாக்குற. இங்க பாரு, நீ ஒரு அடி தாண்டிட்டா போதும். அந்த ஆட்டம் உனக்கு மாளிகையே இருக்குன்னா ஒரு அடி தாண்டறது என்ன கஷ்டம்னு நினைப்பியா, ஈஸின்னு நினைப்பியா?
ம்.
ஈஸின்னு தான் நினைப்ப. ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அப்படிதான் கஷ்டமா இருக்கும்.
இதாங்க MLMல இருக்கிறவங்களோட நிலைமை. ஒருத்தரை சேர்த்துறதுக்குள்ள போராட வேண்டியதாக இருக்கும். இந்த MLMல மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு, மாட்டிட்டு நம்புறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் அட்வைஸ் பண்ணாலும் அவங்க வந்து அதை கேட்கவே மாட்டாங்க. அவங்க செய்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சரியில்லைன்னு நம்ம சொன்னால் கூட, மற்ற கம்பெனி தான் அப்படி, இந்த கம்பெனிலாம் ரொம்ப நல்ல கம்பெனி, ஏதோ ஒரு கம்பெனி ஏமாத்துனா எல்லா கம்பெனியும் ஏமாற்றிடுவாங்களா அப்படின்னு நமக்கே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக யோசிக்கிறீங்க, பாசிட்டிவாக யோசிங்க அப்படின்னுலாம் வந்து சொல்லுவாங்க. மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் மோட்டிவேஷன், மோட்டிவேஷன்லேயே வந்து கம்பெனி நடத்துவாங்க. பேசுறது தான் வேலை, பேசுறது மட்டும்தான் வேலை. சிம்பிளாக சொன்னால் வாயிலே வந்து வடை சுடுவாங்க. இந்த MLM network மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. வாழ்க்கைக்கு மோட்டிவேஷன் தேவை தான், ஆனால் மோட்டிவேஷன்லேயே வாழ்க்கை போகிறது இவங்களுக்கு தான். நான் எவ்வளோ தான் சொன்னாலும் இதை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. கீழே கமெண்டில் முட்டு கொடுக்கறதுக்கு 4 பேர் வந்துடுவாங்க.
பூமியில ஒரு இடத்துல தோண்டினா தங்கம் கிடைக்கும்னு எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான். இவனும் தோண்ட ஆரம்பிச்சான். போராடி 8 அடி தோண்டிட்டான். வெறும் மண்ணு தான் வந்துச்சு. வெறுப்புல கடப்பாறையை தூக்கி போட்டு போயிட்டான். அந்த பக்கமா இன்னொருத்தன் வந்தான். இவன் மறுபடியும் தோண்ட ஆரம்பிச்சான். 8 அடி 9 அடி ஆச்சு, 9 அடி 10 அடி ஆச்சு. டங்குன்னு அந்த கடப்பாறை இந்த தங்கப்பாறையில இடிச்சது. 8 அடி தோண்டினவனுக்கு இன்னும் 2 அடி தோண்டணும்னு தோணல பத்தியா? தங்கம் கிடைக்கிற வரைக்கும் தோண்டணும், வெற்றி கிடைக்கிற வரைக்கும் போராடணும்.
எந்தவித கஷ்டமும் படாமல் ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற நம்மளோட சோம்பேறித்தனத்தையும் நம்மளோட ஏழ்மையும் பயன்படுத்தி தான் இந்த அடிப்படையாக வச்சு தான் இந்த MLM network மார்க்கெட்டிங்லாம் ரன் ஆகுது. சரிப்பா, இந்தியாவில் வந்து MLM வந்து லீகல் தான், இது ஒரு அருமையான business ஸ்ட்ராட்டஜி நீயே சொல்லிட்ட, அதுக்குன்னு ஒரு நல்ல கம்பெனி கூட இருக்காதா, எல்லாமே ஃப்ராடு கம்பெனி தான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குது, நல்ல கம்பெனிலாம் இருக்குது. எப்படி எல்லா துறையிலும் ஃப்ராடு இருக்கோ அதே மாதிரி MLM துறையிலும் ஃப்ராடு இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எம்எல்எம்னாவே ஃப்ராடுன்ற கான்செப்டுக்கு நம்மலாம் வர அளவுக்கு இங்கே ஃப்ராடு தானே இருக்குது. இப்போ நீங்கள் போய் எங்கள் கம்பெனி நல்ல கம்பெனி ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதில்ல. உங்களை ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க. ஓ அவனா நீ அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. உண்மை என்னன்னா, எம்எல்எம்ன்றது ஒரு ப்ராடக்ட் விற்கிற கம்பெனி. ஆனால் இங்கே ப்ராடக்டை வந்து பேருக்கு வச்சுக்கிட்டு ஆள் சேர்த்தி வந்து காசை பிடுங்குறதுல தான் குறியாக இருக்காங்க. இன்றைக்கி இந்தியாவில் MLM network மார்க்கெட்டிங்கோட நிலைமை இதுதான். இதெல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு பாலைவனத்தில் பூஞ்சோலையை உருவாக்குறதுக்கு சமம். சில கம்பெனிகள் வந்து உண்மையாக சொல்லுவாங்க, சில கம்பெனிகள் பொய் சொல்லி ஒர்க்கு சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணி வைக்காங்க. நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த எம்எல்எம்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி பொய் சொல்லி யாரையும் ஜாயின் பண்ண வைக்காதீங்க. தான் கெட்டுறதும் இல்லாமல் மற்றவங்களையும் வந்து கெடுக்காதீங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, என் ஃப்ரெண்ட்ஸே பல பேர் வந்து இந்த MLM network மார்க்கெட்டிங்கில் லைஃப்பை வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கலான்னு போய் வாழ்க்கையை வந்து இழந்துடாதீங்க. youngsters வந்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இளமை பருவத்தை வேஸ்ட் பண்ணிங்கன்னா திரும்ப வராது. அதே நேரத்தில் ஏதோ ஒரு வேலைக்கோ இல்லை ஒரு சொந்தமாக business பண்ணுறதுக்கோ ட்ரை பண்ணுங்கள். நம்மளை சுற்றி ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தான் வந்து எப்பவுமே சேஃபாக இருக்கணும். இதெல்லாம் சொல்லணும்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இது தெரியணும், யாராவது உங்கள் ஃப்ரெண்டு எம்எல்எம்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்கள காப்பாற்றுங்க. அப்புறம் வேறு எதை பற்றி பேசலாம்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.